இப்போ இந்த இரண்டாவது தேலா தேவாலய காலத்திலே தான் ஒரு நன்மையும் தீமையும் இந்த ஜெப ஆலயங்கள் மூலமாய் வந்தன. கினேசெட் என்று சொன்னேனே, சினகோக், சுனகோகி, இவற்றால் சில நன்மைகளும் வந்தன, சில தீமைகளும் வந்தன. இந்த ஜெப ஆலய முறைமையை இவர்கள் இஸ்ரவேலுக்கு திரும்ப வரும் பொழுது கொண்டு வந்து விட்டார்கள். அப்போ ஒரு ஒரு மூப்பர் ஒரு மூப்பர் இருப்பார். அந்த மூப்பருக்கு கீழே ஒரு பதினைந்து தலைவர்கள் அல்லது ஒரு பதினைந்து குடும்பங்கள் இருந்தால் அந்த இடத்துல ஒரு கினெசெட் உருவாக்கப்படும். ஆரம்பத்தில் அந்த மூப்பருடைய வீடு தான் கினெசெட்டாக இருந்தது. ஏன்? எசேக்கியேல் தன்னுடைய வீட்டில் தான் இதை செய்தார். நீங்கள் எசேக்கியேல் எட்டு ஒன்று, பதினான்கு ஒன்று, இருபது ஒன்று இந்த வசனங்களை வாசித்தால் அவர் வீட்டிலே தான் அந்த நாட்களிலே அந்த குறிப்பிட்ட ஓய்வு நாளில் இருக்கிறதாகவும் மூப்பர்கள் வந்ததாகவும் எழுதப்பட்டிருக்கும். அப்போ இந்த யூதா ஜனங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த ஓய்வு நாளில் இந்த மூப்பருடைய வீட்டுக்கு கூடுவார்கள். தங்கள் அயலில் பக்கத்தில் இருக்கிற, இப்போ இதோ இந்த இந்த இடத்திலே ஒரு பதினைந்து குடும்பங்களுக்கு ஒரு கினெசெட் இருக்கும் என்றால், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்திலே இன்னும் ஒரு கினெசெட் இருக்கும், அங்கே ஒரு பதினைந்து இருபது குடும்பங்களோடு. அப்புறம் அப்பாலே அப்படி நிறைய ஜெபாலயங்கள் வர ஆரம்பித்தன. இதனால் ஆலயத்துக்கு போகிற ஆர்வம் குறைய ஆரம்பித்தது. நமக்கு தான் வீட்டுக்கு பக்கத்திலேயே ஜெபாலயம் இருக்கிறதே, இனி ஏன் மோரியா வரைக்கும் போக வேண்டும்? பண்டிகைகளின் போது மட்டும் போவோம். வருடத்துக்கு ஏழு பண்டிகைகள் வருகின்றன அல்லவா? அந்த பண்டிகைகளின் போது மாத்திரம் போவோம். மற்ற நாட்களில் நமக்கென இந்த ஜெப ஆலயங்கள் இருக்கின்றனவே, இவற்றிலேயே தாபரிப்போம் என்று எண்ணினார்கள். அது ஆண்டவருடைய சித்தமாய் இருக்கவில்லை. ஏன்? தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி இருக்கிற, தேவனுடைய பிரசன்னம் இறங்கின இடம் தேவனுடைய ஆலயம். நான் மாலையிலே கொஞ்சம் கூடுதலாய் நான் சொல்லுவேன். இந்த காலத்திலும் இப்படி ஒரு சில விஷயங்கள் நடைபெறுகின்றன. இப்போ இது உங்களுடைய சபை. சில நேரம் ஜெப கூட்டங்கள் வேறு வேறு இடங்களிலே நடைபெறும். சில பேர் என்ன செய்கிறார்கள், இந்த வாரம் நான் ஜெப கூட்டத்திலே கலந்து கொண்டேன், என் வீட்டிலே தான் ஜெப கூட்டம் நடந்தது, அதனால் ஆலயத்துக்கு போகாவிட்டால் பரவாயில்லை என்ற ஒரு நிலை. இன்றைக்கு நீங்கள் உலகத்தை எடுத்து பார்த்தால் ஒரு புதிய உபதேசமே வந்திருக்கிறது. ஒரு புதிய உபதேசம், அது ஒரு கள்ள உபதேசம். என்ன தெரியுமா?
ஒய்கோஹியரான், அதாவது ஹவுஸ் டெம்பிள், வீட்டு ஹவுஸ் சர்ச் என்ற அந்த விஷயம் இப்பொழுது வந்திருக்கிறது. இப்ப ஆரம்பத்தில் அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளை நீங்கள் பார்த்தால் கூட ஆரம்பத்தில் வீடுகளிலே தான் அவர்கள் ஆராதித்தார்கள். ஆனால் அவர்கள் வளர வளர சபைகள் தோன்றின. பெரிய பட்டணங்களில் கூட அந்த பட்டணத்துக்கே ஒரு சபை. நான் பிறகு உங்களுக்கு மாலையிலே எக்லேசியா, சுனகோகே அந்த சொற்களினுடைய தாற்பயத்தை எல்லாம் நான் சொல்லுவேன். அப்போ அதை அடிப்படையாய் வைத்து அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளிலே வீடுகளில் தான் சபைகள் இருந்தன. ஆகவே இப்பொழுதும் நீங்கள் சபைக்கு போக தேவையில்லை, நீங்கள் வீடுகளிலே ஆராதிக்கலாம், நீங்கள் எங்கு ஆராதித்தாலும் தேவன் இருக்கிறார் என்ற ஒரு உபதேசம் நல்ல விதமாய் கவருகிறது மக்களை. அப்போ உங்கள் பாஷையிலே ஒருவர் பேசினதை நான் கேட்டேன் அன்றைக்கு. அவர் சொல்லுகிறார், நம்ம சும்மா சபைக்கு போயிட்டு பெஞ்சு தேய்ச்சிக்கிட்டு வர வேண்டியதில்லை. அந்த பெஞ்சு தேய்க்கிறதுங்கிறது உங்களுடைய ஒரு சொல், இலங்கையில அந்த சொல்லை பயன்படுத்த மாட்டோம். கர்த்தர் வீடுகளில் இருக்கிறார். இந்த சில பேர் முளைத்திருக்கிறார்கள், தசம பாகம் கூடாது, காணிக்கை தேவையில்லை, சபை என்பது கட்டடம் அல்ல. சில உண்மையான அடிப்படைகளை வைத்து பொய்யை அதற்கு மேலே கட்டுவது. சபை என்பது கட்டடம் அல்ல என்று நமக்கு தெரியும். ஆனால் ஒன்று கூடுகையின் முக்கியத்துவத்தை அது இல்லாமல் ஆக்காது. அது முக்கியம். சபை கூடி வருதலை விட்டு விடாதே. மாலையில இதை குறித்து கொஞ்சம் அதிகமாய் பேசுவேன். அப்போ இதே தாற்பயம் யூதர்களுக்கு அந்த இரண்டாம் தேவாலய காலத்தில், செகண்ட் டெம்பிள் பீரியட், இதிலே வர ஆரம்பித்தது. மின்னக்கெட்டு தேவாலயத்துக்கு போவானேன், மினக்கெட்டு சென்று பலி செலுத்துவானேன், அதான் ஜெபாலயம் இருக்கிறது, இங்கே டோரா வாசிக்கிறோம், இங்கே பிரசங்கம் நடைபெறுகிறது, ஓய்வு நாளிலே நாம் தேவனை தானே தேடுகிறோம் என்று இந்த கனேசெட்டுக்கும் ஹக்கால், ஹக்கால் என்றால் தேவாலயம், இந்த கனேசெட்டுக்கும் ஹக்காலுக்கும் இடையிலே ஒரு போட்டி வர ஆரம்பித்தது. அதாவது ஜெப ஆலயத்துக்கும் தேவாலயத்துக்கும் இடையில் ஒரு போட்டி வர ஆரம்பித்தது. அதனால் அநேகர் தேவாலயத்தினுடைய முக்கியத்துவத்தை மறக்க ஆரம்பித்தார்கள். அப்போ யாரையாவது நீங்கள் தேவாலயத்தின் ஊழியத்துக்கு அழைத்தால் கூட சம்பளம் எதிர்பார்ப்பார்கள். தேவாலயத்துக்கு வாருங்கள், இந்த கதவுகளை திறந்து மூடுவதற்கு ஆள் வேண்டும், சுத்திகரிக்க ஆள் வேண்டும். எவ்வளவு தருவீங்க?
அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துவிட்டது. கிட்டத்தட்ட ஒரு நூறு வருடங்களுக்கு பிறகு, இந்த தேவாலய பிரதிஷ்டையின் நூறு வருடங்களுக்கு பிறகு யூதாவை நீங்கள் பார்த்தால் ரொம்ப ரொம்ப கேவலமாய் இருந்தது. அதனால் தான் ஆண்டவர் மல்கியா என்பவரை அனுப்பி அநேக சத்தியங்களை அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். புரிகிறதா?